எஜுகேஷனை இம்ப்ரூவ் பண்றதுக்காக, அதுவும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து படிச்சு வர்றவங்க ஹையர் எஜுகேஷன்ல நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் பண்றதுக்காக நம்ம தமிழ்நாட்டில் ஒரு திட்டம் இருக்கு அப்படின்னா, ஒன்று பெண்களுக்கான புதுமை பெண் திட்டம், அது இல்லாம பசங்களுக்கான தமிழ் புதல்வன் திட்டமும் இருக்கு. ஸோ இந்த ரெண்டு ஸ்கீமுமே என்னன்னா, ஸோ கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து படிச்சு வர்ற பசங்களுக்கு monthly thousand rupees in case அவங்க காலேஜ் படிச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு தௌசண்ட் ருபீஸோட கொண்டு போறாங்க. ஸோ இது வந்து மந்த்லி ஸ்காலர்ஷிப்பாக அவங்க காலேஜ் முடிக்கிற வரைக்கும் கொடுப்பாங்க. ஓகேயா? ஸோ இந்த புதுமை பெண் திட்டம்ன்றது five fifth September twenty twenty two அப்படின்ற அன்னைக்கு லான்ச் பண்றாங்க. இதை வந்து Moovalur Ramamirtham Ammaiyar memorial higher education assurance scheme அப்படின்னு சொல்றாங்க. இது இல்லாம நம்மளோட தமிழ் புதல்வன் திட்டம்ன்றது August nine twenty twenty four அன்னைக்கு லான்ச் பண்றாங்க. ஸோ இது வந்து இப்போ வந்து கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ஸ்க்கும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் அப்போ லைக் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதே மாதிரி வீடியோஸ்க்கு நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க, அடா ஆப்பை டவுன்லோடும் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு ஒரு கொஸ்டின், நம்ம மகளிர் உரிமை தொகையில ஒரு மந்த்துக்கு எவ்வளோ ருபீஸ்ன்றது வீட்டோட ஃபீமேல் ஹெட்டுக்கு தர்றாங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க.